Makkal weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய மழைப்பொழிவு விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, மரக்காணம், நடுவப்பட்டு, பிரம்மதேசம், திண்டிவனம், கூட்டேரிப்பட்டு, மயிலம், பேரணி, விக்கிரவாண்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதி காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர், எறையூர், உளுந்தூர்பேட்டை, சங்கராபுரம், கச்சிராப்பாளையம், தலைவாசல் சுற்றுவட்டார பகுதி காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் மாலை இரவு நேரத்தில். மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, விராலிமலை சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழை இருக்கக்கூடும். மற்றும் கீரமங்கலம் மற்றும் நெடுவாசல், பேராவூரணி, ஆவுடையார் கோயில் மற்றும் பொன்னமராவதி சுற்றுவட்டார பகுதி காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் சேலம் மாவட்டம் ஆத்தூர், கங்கவல்லி, தம்மம்பட்டி மற்றும் வாழப்பாடி அந்த சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், குடவாசல், நீடாமங்கலம், மன்னார்குடி, திருக்குவளை சுற்றுவட்டார பகுதியில் ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி, திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதியில் மாலை இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கரூர் மாவட்டம் குளித்தலை, கடவூர், தரங்கம்பட்டி மற்றும் மாயனூர், ஐயனார் மலை மற்றும் அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு மாநகரம் மற்றும் கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருச்சி மாவட்டம் சமயபுரம், லால்குடி, முசிறி, துறையூர் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கடலூர் மாவட்டம் சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு, காட்டுமன்னார் கோயில் சுற்றுவட்டார பகுதியில் பரவலாகவே காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, திருமுல்லைவாசல், வைத்தியநாதர் கோயில் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மற்றும் திருமங்கலம், அதற்கு அடுத்தபடியாக உசிலம்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழை சற்று பரவலாகவே மிதமான மழை, சாரல் மழையாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம், எருமப்பட்டி, மோகனூர் மற்றும் குன்னமலை, திருச்செங்கோடு, எச்சப்பாளையம், ராசிபுரம், ராமகிரிப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் ஈரோடு மாவட்டம் கொங்கராம்பாளையம் மற்றும் பவானி, ஊத்துக்குளி, மொடக்குறிச்சி, சென்னிமலை, பெருந்துறை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம், நம்பியூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி, செட்டிப்பாளையம் மற்றும் ஊத்துக்குளி, காங்கேயம், வெள்ளையங்கோவில் மற்றும் மூலனூர், தாராபுரத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் பழனி, ஒட்டன்சத்திரம், நத்தம் சுற்றுவட்டார பகுதியில் தினசரி கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கணக்கம்பட்டி, வடமருதை சுற்றுவட்டார பகுதியில், சிறுமலை சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்எஸ் மங்கலம் மற்றும் நயினார் கோவில் மற்றும் சாலிகிராமம், கமுதி, முதுகுளத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழை மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் பரவலாகவே கனமழையானது இரவு நேரத்தில் அமையக்கூடும். மானாமதுரை, திருப்புவனம் மற்றும் மடக்குட்டிப்பட்டி மற்றும் திருப்பத்தூர், காரைக்குடி, தேவக்கோட்டை மற்றும் காளையார் கோவில் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் அமையக்கூடும். மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். தருமபுரி மாவட்டம் அரூர், கீரப்பட்டி மற்றும் தீர்த்தமலை மற்றும் காட்பாடி மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி, நாயன்கோட்டை, ஒகேனக்கல் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழையாக அமையக்கூடும். சில சமயங்களில் தொடர் மழையாக இருக்கக்கூடும். மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர், காவேரிப்பட்டினம், பேச்சம்பள்ளி மற்றும் ஊத்தங்கரை மற்றும் சிங்காரப்பேட்டை மற்றும் ராயன்கோட்டை, ஒசூர் சுற்றுவட்டார பகுதியில், தேவகனிக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழையானது அமையக்கூடும். மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஏலகிரி, ஆகாயம், ஆம்பூர் மற்றும் நாட்றாம்பள்ளி, ஜோலார்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழையானது மாலை இரவு நேரத்தில் அமையக்கூடும். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம், மூங்கில்கட்டு மற்றும் மாநகரம் அண்ணாமலையார் கோயில், சேர்ந்தப்பட்டு, ஆரணி மற்றும் போளூர் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழை அமையக்கூடும். திருவண்ணாமலை மாவட்டம் தொடர் மழையின் காரணமாக ஏரி குளங்களுக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும். வேலூர் மாவட்டத்தில் பரவலாகவே காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும்.
ராணிப்பேட்டை, ஆற்காடு, திருவலம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழை முதல் சில இடங்களில் மிக கனமழையாக அமையக்கூடும். மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர், மாண்டூர் மற்றும் வந்தவாசி, உத்திரமேரூர், ஊத்துக்குளி, வாஜாபாட்டை சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இரவு நேரத்தில் அமையக்கூடும். மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர், மதுராந்தகம், வேடந்தாங்கல், ஆத்தூர் மற்றும் சிங்கப்பெருமாள் கோயில், மறைமலைநகர் மற்றும் மகாபலிபுரம், திருக்கழுக்குன்றம், கல்பாக்கம் மற்றும் செய்யூர் சுற்றுவட்டார பகுதியில் தொடர் மழையாக அமையக்கூடும். மற்றும் சென்னையில் பெரும்பாலான இடங்களில் சாரல் முதல் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழையாக அமையக்கூடும். மற்றும் அரியலூர் மாவட்டம் பெரும்பாலான இடங்களில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். தூத்துக்குடி மாவட்டத்தில் சாரல் முதல் மிதமான மழையாக அமையக்கூடும். தென்காசி மாவட்டம் குற்றாலம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது அமையக்கூடும். மற்றும் திருநெல்வேலி மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது அமையக்கூடும். மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர், மேட்டுப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழையானது அமையக்கூடும். மற்றும் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, பந்தல்குடி, சாத்தனூர், வெம்பக்கோட்டை, செவ்வாசி மற்றும் ராஜபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில், ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் அமையக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.